பனையூர் அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற நிர்வாகிகள் அறிமுக விழாவின் பொழுது தளபதி விஜய் அவர்கள் வரவில்லை என்று ஒரு குறிப்பிட்ட கட்சியினர்கள் வதந்திகளை பரப்பிக் கொண்டிருந்தார்கள். இனி திமுகவிற்கு எதிராக எந்த ஒரு புதிய கட்சிகள் தொடங்கினாலும் ஒரு ஆண்டு கூட நிறைவேறாது என்று குறிப்பிட்ட கட்சியினர்கள் வெளியிட்டுள்ள அறிக்கையையும் நம்மால் பார்க்க முடிகிறது. கட்சியை பொறுத்தளவிற்கு நாம் ஒன்றில் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். உட்கட்சி விவகாரங்களில் எந்த ஒரு பிற கட்சிகளும் தலையிட அனுமதிக்க கூடாது என்பது சட்டத்திட்டங்கள். அது தனி உரிமை சுதந்திரம் மாதிரி கட்சிக்குள் நடக்கக்கூடிய விவகாரங்கள் அந்த கட்சிக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மட்டும்தான் பேச முடியுமே தவிர கட்சிக்கு அப்பாற்பட்டவர்கள் எதிலும் பேசக்கூடாது. யாரை நிர்ணயிக்க வேண்டும், யாருக்கு பதவி கொடுக்க வேண்டும் கூடாது என்பது தலைமை எடுக்கக்கூடிய முடிவுதான். ஆனால் திமுகவை அழிப்பதற்கு தமிழக வெற்றி கழகம் நேற்று முளைத்தது, இன்று மண்ணோடு மண்ணாகிவிட்டது. கழகத்தில் தளபதி வரவில்லை, இதனால் ஒட்டுமொத்த கட்சியும் உடைந்து விட்டது. முதல் நாளிலே
கட்சிக்குள் சலசலப்பு வந்துவிட்டது என்று பரபரப்பான செய்திகளை தான் தற்பொழுது ஊடகங்களும் வெளியிட்டு வருகிறது. ஆனால் இன்று நடைபெற்ற நிர்வாகிகள் அறிமுக கூட்டத்தில் வெற்றிகரமாகவும் உணவுகள் அளித்து சிறப்பாகவும் எந்த ஒரு போதை கஞ்சா போன்றவைகள் பயன்படுத்தாத கூட்டமாகத்தான் இதை பார்க்கப்பட்டதாக தற்பொழுது நாம் உண்மையுடன் இந்த செய்திகளை பதிவு செய்கிறோம். உங்களுக்கு விஜய் அவர்களை பிடிக்கும் என்றால் மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிருங்க.